லித்தியம் பேட்டரிகளை கொண்ட மின்னணு சாதனங்களில் அடிக்கடி தீ விபத்து ஏற்படுவதால் விமானங்களில் அதற்கான கட்டுப்பாடுகள் அதிகரித்து வருகின்றன. இதன் காரணமாக விமான பயணங்களின் போது அவ்வாறான மின்னணு சாதனையை தவிர்க்குமாறு ஜெர்மனிய மக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். ஸ்மார்ட் போன்கள், பவர் பேங்குகள் மற்றும் மடிக்கணினிகள் ஆகிய பொருட்கள் லித்தியம் பேட்டரிகளை கொண்டுள்ளது. இந்த சாதனங்கள் பொதுவாக பாதுகாப்பானதாக கருதப்பட்டாலும் சேதமடைந்த பேட்டரிகள் தீப்பிடிக்கும் அபாயத்தை கொண்டுள்ளன. தீயை கண்டறிந்து அணைப்பது கடினம் என்பதால் பெரும்பாலான விமான நிறுவனங்களில் லித்தியம் அயன் பேட்டரிகள் இப்போது தடை செய்யப்பட்டுள்ளன. சமீபத்தில் தென்கொரிய விமானத்தில் பவர் பேங்கினால் ஏற்பட்ட தீ விபத்து உலகளாவிய ரீதியில் விமான நிறுவனங்களுக்கு எச்சரிக்கையாக மாறியுள்ளது. இதன் விளைவாக விமான நிறுவனங்கள் விதிகளை கடுமையாக்குகின்றன. இந்த நிலையில் வானத்தில் அவசர நிலைகளை தடுக்க பயணிகள் விழிப்புணர்வு மற்றும் மின்னணு சாதனங்களை முறையாக கையாளுமாறு அதிகாரிகள் மற்றும் விமான பாதுகாப்பு துறைகள் வலியுறுத்துகின்றன.